ம்
வணக்கம், என் பேர் வன்னிகா. நான் ஈரோடு மங்கனாட்சி நடுநிலை பள்ளி எஸ்கேசி ரோடு ஈரோடு. அந்த பள்ளியில் யூகேஜி படிக்கிறோம் படிக்கிறேன்.
ம் மேக்ஸில்
இப்போ நாம மேக்ஸ்ல மேக்ஸ் நம்பர்ஸ் பார்க்க போறோம்.
மிஸ்ஸிங் நம்பர்ஸ்.
மிஸ்ஸிங் நம்பர்ஸ் பார்க்க போறோம்.
வெரி குட். ஓகேவா?
இங்க ஒன் இருக்குது, இங்க டூ வரும்.
இல்லை, ஃபஸ்ட்டு மேலே படிச்சிருங்க. F
F I L L என்னடி?
ம் ஃபில்.
ஃபில்.
ஆ, இப்போ நம்ம தண்ணிக்கு தண்ணியில் வாட்டர் பாட்டிலெலாம் வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஊற்றி சொல்கிறோம்ல, அதெல்லாம் ஃபில்லப் பண்ணுறது.
ஆமா, ஓகே.
அப்போ அது மாதிரி இதில் எது எதெல்லாம் விட்டு விடுபட்டு போயிருக்குதோ அதெல்லாம் ஃபில்லப் பண்ண சொல்கிறாங்க.
ஆ
சரியா?
ஆ I F I L L fill.
ம் F F Ah very good.
I N in
ah ah fill in.
Fill T H E
ம் ம்
the M I S S I I N G
very good. ம் ம் ah
count missing.
missing. Very good.
N U M D B E R S numbers missing.
ம் ah ம் very good.
நம்ம நம்ம என்னென்ன நம்பர்ஸ் எல்லாம் இல்லையோ அந்த நம்பர்ஸ் எல்லாம் நம்ம எழுதணும், நம்ம கத்தணும். முதல்ல சும்மா கையால் எழுதி கத்தணும், அதுக்கப்புறம் பென்சில் எழுதி கத்தணும்.
Very good. Very good. ஆ எழுதுங்க.
இங்கே ஒன்று இருக்குது, இங்கே டூ எழுதணும்.
ஆ ஆ ஏன் அங்கே டூ எழுதணும்?
ஏன்னா டூ இங்கே இல்லை, இங்கே த்ரீ இருக்குது,
ஆ அங்கே ஆ ஏன்னா ஒன்றுக்கும் த்ரீக்கு நடுவில் தான் என்ன இருக்கும்?
டூ இருக்கும்.
Very good. ஆ
இங்கே இங்கே த்ரீ வந்துச்சு, இங்கே ஃபோர் வரும், இங்கே ஃபைவ் வரும், இங்கே சிக்ஸ் எழுதிட்டாங்களா?
ஆ ஆ ஆ அப்போ த்ரீக்கும் சிக்ஸுக்கும் இடையில தான் என்னென்ன வரும்?
இங்கே சிக்ஸ் ஆ
என்னென்ன வரும் த்ரீக்கும் சிக்ஸுக்கும் இடையில?
ஆ ஃபோரும் த்ரீக்கு இருக்குது, இங்கே சிக்ஸ் இருக்குது, இங்கே ஃபோர் வரும், இங்கே ஃபைவ் வரும்.
ஆ ஆ Very good. ஆ
அப்போ இங்கே சிக்ஸுக்கும் நைனுக்கும் இடையில என்ன வரும்?
ம்
சிக்ஸ் செவன் வரும். இங்கே இங்கே எயிட் வரும்.
வெரி குட். Very good.
இங்கே மட்டும் என்ன வரும்?
என் வெரி குட்.
டென் வரும்.
ம் அடுத்து. ம்
இங்கே ஒன் டூ, இங்கே டூ வரும், இங்கே த்ரீ வரும், இங்கே ஃபோர் கொடுத்தாங்களா, இங்கே ஃபைவ் வரும்.
ம் வெரி ம் ஆ எனக்கு ஒரு சந்தேகம், நான் கேட்கட்டுங்களா?
என்ன?
இந்த இடத்துல ஏன் ஃபைவ் வராது?
ஏன்னா ஏன்னா சிக்ஸ்க்கு அப்புறம் இங்கே தானே ஃபைவ் வரும்.
சிக்ஸுக்கு அப்புறம் தான் ஃபைவ் வருமா?
ஆமா,
இந்த இடத்துல ஏங்க ஃபைவ் வராது?
ஏன்னா ஒன்று ஒன்றுக்கு அப்புறம் டூ தானே வரும், அதனால தான்.
ஆ ஒன்றுக்கு அப்புறம் டூ தான் வரும்.
ஆ
அதுக்கப்புறம் த்ரீ வந்ததுக்கப்புறம் ஃபோர் வந்ததுக்கப்புறம் தான் ஃபைவ் வரும்.
ஆ இங்கே தான்.
சிக்ஸுக்கு அப்புறம் செவன் தான் வரும். சரிங்களா?
ஆமாம். ஆ
ஆ சொல்லுங்கள். ஆ இப்போ ஒன்றுக்கு அடுத்து என்ன வரும்?
ஒன்றுக்கு அடுத்து டூ வரும், டூக்கு அப்புறம் ஆ டூ இங்கே, த்ரீ வந்து இங்கே வரும், ஃபோர் இங்கே வந்துச்சு, இங்கே ஃபைவ் வரும், இங்கே சிக்ஸ் வந்துச்சு, இங்கே செவன் வரும், இங்கே எயிட் வரும், இங்கே நைன் வரும், இங்கே
வெரி குட். அடுத்து டூ எங்கே வரும்? டூ எங்கே வரும்? ம் அடுத்து ஆ ஓகே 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 ம் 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 ஏன் நாம ஏன் நம்ம இங்கே செவன் போடக்கூடாதா?
ஆஹா, ஏன்னா சிக்ஸுக்கு அப்புறம் செவன் தான் போடணும், செவனுக்கு அப்புறம் எயிட்டு போடணும், எயிட்டுக்கு அப்புறம் தான் நைன் போகிறோம்,
ஏன் போடக்கூடாது? Very good. Okay, அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் டென் போடணும்.
ஓகே, வெரி குட். இப்போ நம்ம பென்சிலில் போடலாங்களா?
ஆ போடலாம்.
இந்தாங்க. ம் ஒன்.
இங்கே ஒன் இருக்குது, இங்கே two
ஆ very good,
two இது டூ போட்டாச்சு, three four,
very good. Okay okay,
இங்கே ஃபோர் போட்டாச்சு,
very good. Ah
ஃபோருக்கு அப்புறம் ஃபைவ்,
very good.
Five போட்டாச்சு,
அது ஃபைவா? சரி, ஓகே, ரைட். அடுத்து எழுதுங்க.
இங்கே ஃபைவ்க்கு அப்புறம் சிக்ஸ் செவன் வரீங்க.
ம் ம்
தடை அழைச்சிருங்க.
இருங்க, ரேஸ் எடுத்துகிட்டு வரேன்.
ஃபோருக்கு அப்புறம் ஃபைவ் வரும்.
ம்
ஃபைவ் இப்படி பண்ணுமாட இப்படி போட்டு இப்படி இப்படி வரணும்.
ம் வெரி குட். அடுத்து ம்
இது ஃபைவ். அதுக்கப்புறம் இங்கே என்னதான் செவன், ஃபைவ்க்கு அப்புறம் சிக்ஸ் இருந்துச்சு, இங்கே செவன்.
என்ன வரும்? வெரி குட், எழுதுங்க. Very good.
Seven இப்படி பண்ணோம்
நல்லா போடுங்க. அந்த பக்கமாக வரும்.
இல்லை,
ம்
இந்த பக்கமாப்பா
ம்
டாடி, அப்ப இந்த பக்கம் வருமா?
செவன் போடுங்கப்பா. அதான் செவனா?
டாடி செவன் எப்படி டாடி போடணும்?
அதான் அதான் செவனா? செவன் எப்படி வரும்?
டாடி இப்படி போட்டு இப்படி வரணும்.
ம் ம் வெரி குட், போடுங்க.
இங்க இருக்கிறதான் இப்படி போட்டு
ம் ம் போடுங்க.
இப்படி.
வெரி குட், ஓகேவா?
ஆ
ம் அடுத்து இந்த மாதிரி குழந்தைங்க வந்து சில சமயங்க அதை ரிவர்ஸாகவும் உல்டாவாகவும் எழுதுவாங்க.
செவன். டாடி செவனுக்கு அப்புறம் எயித்து வரும்.
ஆ ஓகே,
டாடி எயித்து இப்படி போட்டு இப்படி பண்ணி இப்படி தான் வரும்.
ஆ ஓகே. எல்லா குழந்தைங்களுமே இப்படி எழுதுவாங்க அப்படிங்கிறதுனால நம்ம குழந்தைங்க அப்படி எழுதுனாங்கன்னா நீங்கள் அதுக்காக ரொம்பலாம் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? அதனால தான் நான் அதை அப்படியே எடிட் பண்ணாமே அப்படியே கொண்டு வந்துருக்கிறேன்.
டாடி செவன் எழுதாங்க டாடி.
ஆ எழுதியாச்சு. அடுத்து எயிட் எழுதுங்க.
டாடி இல்லை தான்
ஆ அழிச்சிட்டு எழுதுங்க. இப்போ எழுதுனீங்களா அதே மாதிரி எழுதுங்க.
டாடி. தா
ஆ அதே தான், கரெக்டு தான்.
குட்டியா டாடி போடணும்.
ம் எழுதுங்க. வெரி குட், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
எயிட் எயிட்டுக்கு அப்புறம் nine ten
அடுத்து ம் very good. ஆ very good. அவங்க அப்படி தப்பாக இது எழுதுனாங்கன்னா, அதாவது உல்ட்டாவாக தான் எழுதுவாங்க.
zero
அப்படி எழுதுனாங்கன்னா நம்ம அவங்க மேலே ரொம்ப கோவப்பட வேண்டாம்.
one. Daddy ten. Daddy இங்கே டூ போட்டாச்சு, இங்கே ஃபோர் போட்டாச்சு, இங்கே ஃபைவ் போட்டாச்சு, இங்கே சிக்ஸ் போட்டாச்சு, இங்கே செவன் போட்டாச்சு, இங்கே எயிட் போட்டாச்சு, இங்கே நைன் போட்டாச்சு.
எது நைனு?
இது டென் இது போட்டாச்சு.
ஓகே, டென் எது? Very good. இப்போ மேலே இருக்கிறதெல்லாம் ஃபில்லப் பண்ணிட்டோமா?
ஆ ஒன் இங்கே டூ.
அடுத்து கீழே இருக்கிறத ஃபில்லப் பண்ணுங்க. ம் ம் வெரி குட். போடுங்க.
ரெடி டூ இப்படி வருமா இல்லை இப்படி வருமா?
டூ எப்படி போட்டுக்கிறீங்க மேலே?
இப்படி.
ம் போடுங்க. தலையை கொஞ்சம் நிமித்திட்டு போடுறான்.
இங்கேயா?
ம் இல்லை, தலையை ம் தலையை மறைக்காம ஆ போடுங்க. Very good.
Two, அதுக்கப்புறம் three
ம் very good,
three.
very good,
இங்கே டூ போட்டாச்சு, இங்கே த்ரீ போட்டாச்சு, இங்கே ஃபைவ், இங்கே ஃபோர் போட்டாச்சு, இங்கே ஃபைவ் போடணும். இந்த இது மாதிரி பண்ணுமாடா?
very good.
இந்த இப்படி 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 பண்ணு.
ஆமாம் ஆமாம்,
சிக்ஸ் ஃபைவ்,
வெரி குட். அடுத்து?
இங்கே சிக்ஸ் போட்டாச்சு, இங்கே செவன். அடி இந்த இப்படி போட்டு இப்படி பண்ணும்.
ஆ கரெக்ட். ம் ஓகே ஓகே. அந்த அப்படி போட்டிங்கன்னா அது செவன் மாதிரியே தெரியாதுடா. அழிச்சிட்டு அழகாக போடுங்க. ம் நீங்கள் அழிச்சிட்டு தெளிவாக எழுதுங்க.
டேடி இல்லை கொஞ்சம் வரணுமா? டேடி இந்த இப்படி போட்டு இப்படி
ஆமாம். ம் மேலே சின்னதாக போட்டு கீழே நல்லா அழுத்தி விடுங்க.
ஒரு
ம் போதும். கீழே நல்லா அழுத்தி விடுங்க. ம் அவ்வளோதான். ம்
செவன், இங்கே சிக்ஸ் பார்த்தாங்க, செவன், இங்கே எயிட்.
ம் Very good.
Daddy இந்த இந்த மாதிரி எயிட் பண்ணுமா?
ஆமாம்.
டேடி
ம் வெரி குட்.
இங்கே இங்கே சிக்ஸ், இங்கே செவன் பார்த்தாச்சு, இங்கே எயிட் பார்த்தாச்சு, இங்கே நைன்.
அடுத்து? ஓகே,
அடி இது மாதிரி நைன் பண்ணுமா இல்லை இப்படி போட்டு இப்படி வரணுமா?
உங்களுக்கு எப்படி போடணுமோ அப்படி போடுங்க.
எனக்கு இப்படி
அது மாதிரி இப்போ இல்லை, மேலே இருக்குல்ல அது மாதிரி போடுங்க.
டாடி நான் அது மாதிரி எனக்கு போட, நான் இது மாதிரியா போடுறேன்.
ம் சரி போடுங்க. ம் very good.
Then thank you, நன்றி.
ஓகே, ஆக்சுவலாக வந்து நைன் போடும்போது நம்ம இப்படி போட மாட்டோம்.
ஆ
இப் இங்கேருந்து இப்படி போய் இப்படி தான் போடுவோம். அப்படி போட்டு காட்டுங்க.
இப்படி போட்டு இப்படி வேணுமா?
இப்படி இங்கேருந்து ஆரம்பித்து இப்படி போய் இப்படி வரணும். ஏ மாதிரி போட்டு அதுக்கப்புறம் கீழே அழுத்துவோம்.
ஏ ஏ எப்படி ரெடி பண்ணும்?
ம் ஏ எப்படி போடுவீங்க?
நீ இப்படி போடணும்.
Small A.
Small Eva? Small கோழை வந்து.